கர்த்தரை மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று நான்கு ஐந்து ஆறு. அவர் தமது சிறகாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். தேவன் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம், இந்த அதிகாரம் முழுவதுமே பாதுகாப்பு, தேவனுடைய பாதுகாப்பு வச்சுக்க ஒரு அதிகாரம். இதில் நான்கு ஐந்து ஆறுல கர்த்தர் என்ன சொல்றாரு? அவருடைய அவருடைய சிறகாலே உன்னை மூடுவார்னு இருக்கு. ஒரு கோழி தன் குஞ்சுகளை எப்படி பாதுகாக்குது? அந்த பாதுகாக்கும் போது பருந்தால வர முடியுமா? வர முடியாது. அதே மாதிரி நம்மளும் நம்ம லைஃப்பை கர்த்தருடைய சிறகுக்குள் நம்ம அர்ப்பணிப்போம். அது ஆனால் எப்படி தெரியுது? நம்ம உண்மையில கர்த்தருக்குள் இருக்கிறோமா இல்லை வெளியே இருக்கிறோமான்னு நம்ம உள்ளே இருப்போம் நினைச்சிட்டு இருப்போம், ஆனால் வெளியே இருப்போம். அப்போ நம்மளுடைய சுயம், நமக்குன்னு ஒரு திட்டங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் வச்சுக்கிட்டு அவர் என்ன சொல்றாரோ அப்படிங்கிற ஒரு இதுக்கு போகணும். அது ஆவிக்குரியதில் கொஞ்சம் வளர வளர அது எல்லாத்துக்கும் வந்துடும் ஆக்சுவலாக. இப்போ நம்ம அந்த சிறகுகள் இருக்கும்போது நமக்கு பாதுகாப்பு, எல்லாம் பாதுகாப்பு, பகல்லையும் பாதுகாப்பு, இரவுலையும் பாதுகாப்பு. அதுதான் கர்த்தர் வழி சொல்லியிருப்பார் ஆக்சுவலாக. இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பக்கம் அம்புக்கும். ஒரு இரவன் பயங்கரத்துல என்னென்ன பயங்கரம் இருந்தாலும் சரி, அது பிசாசுனோட பயங்கரமாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த வியாதி இதாலும் சரி, மனுஷன் பயங்கரமாக இருந்தாலும் எல்லாரும் விலை காத்துக் கொள்வார். அடுத்து இருளில் நடமான கொள்ள நோய்க்கும் மத்தியான பாழாகும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். ஸோ இருளில் பயங்கரமும் இருக்கு, கொள்ள நோயும் இருக்கு. பயங்கரம் ஏதாவது பிரச்சனைகள், உயிருக்கு ஏதாவது போராடுறது, மனுஷனால் வர்றது, பிசாசால் வர்றது. கொள்ள நோய் தெரியும் நமக்கு, எல்லா வியாதிகள், இரவுல வர வியாதிகள் எல் அது நமக்கு தெரியாது ஆக்சுவலாக. இரவு காரியங்கள் பகல் காரியங்கள் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். இது நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, எப்படி பாதுகாக்காருன்னு. நமக்கு நம்ம இன்விசிபிளாக இருக்கக்கூடிய கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு மெசேஜ் கேட்கிற ஒவ்வொருத்தருமே கர்த்தர் பாதுகாத்து தான் இருக்கார். அந்த பாதுகாக்கிறதுனால தான் நம்ம நம்ம இன்னைக்கு ஜீவனோடு இருக்கோம். இல்லை நம்ம இருக்கவே முடியாது, எங்கேயோ போயிருப்போம், என்னைக்கோ ஒரு நாள் போயிருப்போம். அப்போ இன்ன தினத்தை கர்த்தர் நன்றி செலுத்துவோம். இனிமேல் ஆண்டவரை முழுமையாக அவருடைய அவருடைய செட்டைகளில் அடைக்கலம் போகுவோம். அவர் அவர்கிட்ட முழுமையாக ஒப்புரவாகும். தேவன் நம்மளை இந்த பூமியிலும் பாதுகாத்துக் கொள்வார், காத்துக்கொள்வார், சாட்சியை வாழ கிருபை தருவார், தேவனை சந்திப்பார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். வருகைகளை நம்மளை நமக்கு வருகையிலையும் நம்ம எடுத்துக்கொள்வார். பரலோகத்தில் தேவன் நித்திய காலமாக தேவன் ஆராதிக்க தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.